ஏ அக்கா, ஆனால் டயானா அம்மா நேரம் பேசின மாதிரி இது வரைக்கும் நம்ம சண்டையில் கூட நான் கேட்டது இல்லைக்கா. எம்மா வில்லங்காமா வில்லித்தனமாக பேசுகிறா பராவ. கறியை கீழே போட்டு அது மேலே ஏறி நின்று பேசுகிறாளா. எம்மோ நெஞ்செழுத்த கொண்ட காரியவ, சரியான பொம்பளைக்கா அக்கா. ஆனால் இவளுக்கு தேவைதான் அக்கா. இவ என்ன பண்ணி வச்சா இவ? எம்மா கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமாக ஆடுனா மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு சொல்லிக்கிட்டு ஊரையே சுற்றி வளைச்சி போட்டுக்கலாம் கைக்குள்ள அப்படின்னு இல்லை இவ நினச்சிப்புட்டா. அவள் மட்டுமா கைக்குள்ளே போட்டுக்கணும்? நம்மளை என்ன இந்த ஊரில் என்ன அகதியாவா வந்திருக்கிறோம்? நமக்கெல்லாம் இந்த ஊரில் பங்கு இல்லையே. இவன் மட்டும் கறி கடை வைப்பா, துணி கடை வைப்பா, அடுத்தது பாத்திர கடையும் வச்சுக்கிட்டு நம்மளை நாசம் பண்ணிட்டு போடுவா. இவ மட்டும் முன்னேறணும், நம்மளாம் வீணாக போகணும் எடுபட்டவ. ஆனாலும் நல்ல சரியான பதிலடி தான் கொடுத்துருக்குறா டயானா. டயானா நமக்கு பிடிக்கலனாலும் இன்னைக்கு இவ பண்ண விஷயம் பெரிய விஷயம்க்கா. என்ன நினச்சிக்கிட்ட நீனு? ஆனால் இவ பண்ணதுலே பெரிய சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இவ புருஷனை கொண்டு போய் போட்டா பத்தியா, புருஷனை வச்சு ஜெயிலில். அதுதான்க்கா எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதில் வேற டயானா புருஷன் மட்டும் என்ன, டயானாவை போட்டு அடித்தா அவனே ஒரு போலீஸு. ஏன் பொண்டாட்டியவே அடிச்சிட்டியாடான்னு இழுத்து கொண்டு போய் போட மாட்டானே செய்யல. இல்லை, போட்டது மட்டும் இல்லாமல் கடையை இந்த ஒட்டிக்கிட்டு இருக்கிற 4 அந்த அட்டையையும் பிச்சு கடாசனமுன்றானே. பின்ன என்ன பின்ன? எம்மா ஐயோ கடவுளே, இது நம்மளை துரத்துன மாதிரி தானே இந்த ஊர் ஆளுகளையும் துரத்திருப்பான் அந்த ஆள். இத்தனை நேரம் லாடம் கட்டியிருப்பாங்கக்கா, முட்டிக்கு முட்டி லாடம் கட்டி கழியெல்லாம் கட்டி நல்லா தொங்க விட்டுருப்பாங்க கருவாடு காய வச்ச மாரி. என்ன ஆட்டம் போட்டான், கொஞ்சம் நெஞ்சம் ஆட்டமாக போட்டான். இன்னும் இவ புருஷன் நல்லவனாக இருந்தா இவளை கையாலே பிடிக்க முடியாது. இதுக்கே உக்காந்துக்கிட்டு என்ன மாதிரி ஒப்பாரி வைக்கிறா பாரு எக்கா பையன் அந்த பார்வதி எடுபட்டவ. நம்மளெல்லாம் பார்த்தா எப்படி தான் இவளுக்கெல்லாம் தெரியுமோ. எடுபட்டவ எடுபட்டவ.
இங்க பாருடி டயானா, உன்னோட ஆங்காரம் அங்கீகார திமிரில் பேசிக்கிட்டு இருக்கிறியா? உன் புருஷன் போலீஸுன்றதால என்னைய புருஷனை இட்டுட்டு வந்து என்னென்னமோ பண்ணி நாசம் பண்ணிட்ட. எங்கள் குடும்பத்தில் நீ ரொம்ப விளையாடிட்ட. உன்னை நாங்கள் சும்மாவே விட மாட்டோம்டி. இருடி, எந்தெந்த கோயில் ஏறணுமோ எல்லா கோயிலுக்கும் போய் உன் மேலே நான் என்னென்ன கேஸு கொடுத்து உன்னை நான் சாமிக்கிட்ட கேஸு கொடுக்குறேன்டி. உனக்கு மனுஷாளுக்கிட்ட கேஸு கொடுத்தா இந்த காலத்தில் செல்லுபடி ஆகாது. நீ என்ன வேலை பண்ண, எப்படியெல்லாம் ஒரு குடும்பத்தை கெடுத்தன்றது எனக்கு தெரியாதா போச்சு.
இந்த சுள்ளி இருக்கிறாள சுள்ளி, அவ புருஷனை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு நீ கடைசியாக திருட போனது தான் 3 லட்சம். அதுக்கு முன்னாடியே 1 லட்சம் 1 லட்சம்னு 3 வாட்டி வாங்கின கதை எனக்கு தெரியாதையா போயிருச்சு. என்கிட்ட எல்லாத்தையும் சொன்னியல்ல, உன்னை நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு. பேசுகிற பேச்சு உன்னைய இப்போவே நான் அந்த சுள்ளி கையில் பிடிச்சி கொடுத்தேன்னு வச்சுக்கேன், உன் சிண்டு வேற, உன் கண்ணாடி வேற, உன் சட்டி வேற, உன் பேண்டு வேற, உன் ஜாக்கெட் வேற, தனித்தனியாக பிச்சு எரிஞ்சிடுவாளுக இந்த 3 பேரும். சரியான மூதேவிங்க அந்த 3 பேரும். என்னம்மா பேசுகிற பேச்சு, உனக்கு வைக்கிறேன்டி, இனிமே தாண்டி உனக்கு ஆப்பு. என்னை போய் நீ பகைச்சிக்கிட்டல்ல. ம் ம் நீ தான் ஏட்டி நல்ல பொம்பளையா இருக்கிறவ, அவ்வளோ காசு பணத்தில் கொழிக்கிறிய. ஒரு துணி கடை வச்சு ஏதோ முதல்ல போட்டுட்டியான், அதுக்குன்னு அந்த முதலையும் கேட்டு லாபத்தையும் கொடுத்ததுக்கப்புறம் உனக்கு என்னடி கடையில் இருக்க உரிமை? அப்போ நீ முன்னேறவ, நீ முன்னேறிக்கிட்டே இருக்கணும், நாங்களாம் உக்காந்து கிடக்கணுமே. நீ எப்படியாப்பட்ட பொறாம பிடிச்ச ஆளுன்னு எங்களுக்கு தெரியுமுடி, எங்களுக்கு தெரியும். உன்னைய போயிட்டு அவளுக என்ன பண்ண போகிறாளுகன்னு பாரு. நான் நேராக இன்னைக்கு நான் நேராக வீரமகாளி கோயிலுக்கு போகிறேன். அங்கே போய் சொன்னாதான் அடுத்த செகண்டில் நீ மூக்கு வழியாகவும் காது வழியாகவும் வாய் வழியாகவும் ரத்தம் கக்கி சாவு வெட்டி ரத்தம் கக்கி. நாங்கள் எப்படி பழைய கறி போட்டோம் பழைய கறி போட்டோம் போட்டோம்னு சொல்கிறியே, உன் வாயில வசம்பு வச்சு தேய்க்கிறதுக்கு எப்போ போட்டோன்னு எங்களுக்கே தெரியாது. என்னம்மா என் வீட்டு கடையை நாசி பண்ணிட்டேன், என் புருஷனை எடுத்து கொண்டு போய் செயிலில் போட்டுட்டு என்னைய அனாதை ஆக்கிட்ட. உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டி. நான் நல்ல பாம்பும் நானும் ஒன்றுடி, நல்ல கருவம் கட்டி வச்சிருக்கிறேன். நேரம் வரும்போது உன்னை போட்டு தள்ளலை. என் பேர் பார்வதி இல்லடி, பார்வதி பாண்டுரங்கன் இல்லடி என் பேர்.
போட்டே, நீ பார்வதி பாண்டுரங்கனாரு இல்லை பூண்டு ரங்கனாயிரு, அதை பற்றி எங்களுக்கு தேவையே கிடையாது டி.
நீ என்ன, நான் 3 லட்சம் வாங்கினேன், நாம் ஏகப்பட்ட லட்சம் வாங்குவோம், உனக்கு என்னடி வந்துச்சு? எனக்கு தேவை லைஃப்பில் பணம் மட்டும்தான். சும்மா ஓவராக பேசிக்கிட்டு இருக்காத. நீ என்னமோ எனக்கு சொல்கிறியா நியாயம்? நான் எவ்வளவு பணத்தில் இருந்தாலும் எவ்வளவு லட்சத்தில் புரண்டாலும் நான் வந்து லாபத்துக்கு லாபம் முதலுக்கு முதல் போட்டு உன் கூட கடையை அதை ஆரம்பித்தேன். நீ என்னென்னா நீ எல்லாத்தையும் கொள்ளை அடிச்சுட்டு இந்த ஊரில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் பழைய கறிகளை கொடுத்தது எனக்கு தெரியாதையா போச்சு. நீனும் உன் புருஷனும் இந்த கடைக்கு பின்னாடி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கீங்களே, நல்ல பெரிய டப்பா ட்ரம்மில், அதெல்லாம் வீணாக போய் கொல கொலன்னு நாரி அதில் புழு பூத்த கறியெல்லாம் நீங்கள் கடையில் விற்றீங்களே, எனக்கு தெரியாத போச்சா? அதெல்லாம் நீ என்னதான் பேசி மறைச்சாலும் தெரியும், நீ சொல்கிறது உண்மையாயிடாது. வாங்கி தின்னுட்டு எத்தனை பேர் வாந்தி பேதியில் போய் பெட்டில் கிடந்தாங்கன்னு எனக்கு தெரியும்டி. நீ பேசாத, நீ என்னமோ ஒழுங்கு மாதிரி என்ன பேசிக்கிட்டு நீ பேசிக்கிட்டு இருக்காத.
நீ எந்த கோயிலுக்கு வேணா போ, எங்கே வேணாலும் போ, உன் மேலே தப்பு இருக்கும்போது என்ன மேலே கொண்டு போய் போலீஸில் கொடுப்பாளாம் பைத்தியக்காரி. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்கிட்ட நான் வந்து பார்ட்னர்ஷிப்பு போட்டேன் பார்த்தியா, என்ன நான் அடிச்சுக்கணும். உன் புருஷன் இனி 10 வருஷம் ஆனாலும் வெளியில் வர முடியாது. நீ என்ன பண்ணுறியோ தனிப்பட்ட பொம்பளையா பண்ணிக்கடி. இந்த தெருவிலே 4-5 மந்திரவாதிகளும் பொம்பளைகளும் மந்திரம் பண்ணுறவங்களும் இருக்கிறாளுகளாமே, அங்கெல்லாம் போ. அதை பற்றி எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ மேலும் மேலும் பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், என் புருஷங்கிட்ட திரும்பவும் உன்னை பற்றி கமெண்ட் கொடுத்து உன்னை தூக்கி உள்ளே தள்ளி முட்டிக்கு முட்டி தட்ட சொல்லிவிடுவேன் பார்த்துக்கோ. வாயெல்லாம் மூடிக்கிட்டு செவனோன்னு இருக்க வழியை பாரு. என்கிட்ட காசு கொள்ளடிச்சதும் இல்லாமல் ஒரு போலீஸ்காரன் பொண்டாட்டின்னு கூட கொஞ்சம் கூட உனக்கு பயமே இல்லை. என்னவே நீ ரோட்டில் வச்சு அடிக்கிறியா? உனக்கு என்ன பண்ணுறன்னு மட்டும் பாருடி உன்னைய. உன் புருஷன் இந்த ஜென்மத்தில் வெளியில் வர முடியாது பாரு, அந்த மாதிரி நான் பண்ணுறேன். என்னன்னா யார் யார் ரோட்டில் போகிறவங்களெல்லாம் கத்தி வச்சு நீங்கள் மிரட்டி கறி வித்த கதை எனக்கு தெரியாத போச்சா? எல்லாம் தெரியுமுடி எடுபட்டவளை.
எக்கா என்னக்கா சொல்கிறா இந்த பார்வதி பாண்டுரங்கா? யாயக்கா என்னக்கா என் புருஷன் அதுக்கு முன்னாடியே நம்ம கடைசியாக தான் பிடிச்சது 3 லட்சமாமா? நம்ம 1 லட்சம் கூட ஏமாறக்கூடாதுன்னு நல்லா நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த எடுபட்ட பையன் பாடியில் போவ பேதியில் போவான், இப்படி எப்போ பாரு எங்கே எவ சிரிச்சுக்கிட்டு நிற்கிறாளோ அவங்ககிட்டெல்லாம் போய் பணத்தை கொட்டி கொட்டி தள்ளுறானே. இவன் என்ன என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையே எனக்கா. இப்போ கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி யோசித்தேன், இந்த ஆள் எங்கிட்டோ போகுதே வருதே, பணத்தை கொண்டு போய் கொட்டி கிட்டி கொடுத்துட்டு வராளா வராரா எங்கிட்ட அது போய் என்னதான் பண்ணுறது இவனுக்கு எங்கிட்டாவது போய் ஒரு நல்ல கோயில் குளமாக பார்த்து மைய மந்திரம் வச்சு இவனை எதாவது பண்ணி தொலைக்கணும், நம்ம கைக்குள்ளேயே போட்டு வச்சுக்கணும்லாம் நினச்சனே. இப்போ தான் சொல்கிறேன் இந்த எடுபட்டவ. அதனால தான் இப்படி கிடக்கிறா பார்வதி. நல்லா பல்ல உடைச்சா தேவலாம் எனக்கு. அன்னைக்கே சொல்லியிருந்தேன் இவ்வளோ மிரட்டி கிரட்டி இவகிட்ட இருந்து 3 லட்சத்தை பறிச்சிருக்கலாமே. எட்டி சையா எப்படி பணத்தை பிடுங்கிருக்கிறா பாருடி. இவ சரியான வழிப்பறி கொள்ளக்காரிடி, வழிப்பறி கொள்ளக்காரி. இல்லைன்னா குழுவுக்கு வந்தவனை நல்லா பேசி பேசி பேசியே காசு கறந்து, ரெண்டாவது காதலனுக்கு பீச்சு ஓரத்தில் நின்றுக்கிட்டு யார் யாருக்கிட்டெல்லாம் பேசி பேசி காசை கறந்து ஏமாற்றி அவங்ககிட்ட கொடுத்து அனுப்பி, நீ வேற பக்கம் வீடு ரெடி பண்ணு, நீ வேற பக்கம் வேலை ரெடி பண்ணு, நம்ம 2 பேரும் ஓடி போயிடலாம் அப்படி நல்லா சொன்னால இந்த எடுபட்டவ. நான் அப்போவே சுதாரிச்சிருக்கணும். இவளுக்கு எங்கேருந்து வருது, எவத்துல இருந்து வருது? எங்கள் நம்ம புருஷன்லாம் ஒரு ஆளா, அவன் மூஞ்சிக்கு அவனும் சீண்டி பார்க்க மாட்டாளுவோ அப்படியெல்லாம் நினச்சனே. எனக்கே ஆப்பு அடிச்சு விட்டாளே இவ்வளோ அவன் சேர்ந்துக்கிட்டு விட்டுட்டு எட்டா விடுறி தள்ளுடி. நான் போய் அவளை இன்னைக்கு கிழிச்சு கீழே போட்டு உப்பு வச்சு தைச்சிடுறேன். அடுத்த வீட்டு காசிக்கு பேயா பறக்கிறாள் ஒரு எரு எடுப்பட்டு வர்றோம். எனக்கு வருது வாயில பச்சை பச்சையா வருது பாரு. இந்த பார்வதி சரி எப்போ ஒருத்திக்கு பிரச்சனைன்னா மட்டும்தான் இவ சொல்லுவா இந்த கதையெல்லாம்.
அன்னைக்கே சொல்லியிருந்தா இவளை நான் என்ன பண்ணியிருப்பேன்? வேணும் வேணும், நம்ம அடுத்தவளை கெடுக்கிறதுக்கும் நினச்சா பத்தியா இந்த பார்வதி. அதுக்கு தான் நினச்சாளா? கோழிக்கறி எல்லாம் அழுவி போனது புழு பூத்ததும் வச்சு வித்தால, அதுக்கு தான் இப்போ உத வாங்குறா சொன்னவகிட்டிய. ஆனால் இருந்தாலும் என் வீட்டு காசு 3 லட்சம் போச்சாட்டி. எடி தள்ளிட்டு இன்னைக்கு நான் அவளை கிழிச்சு கீழே போட்டுறேன். எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியலடி ஜெயா, எனக்கு மனசே கஷ்டமாக வருதுடி.
சொல்லி நீ படுற ஆதங்கம் கரெக்டாக தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடி, கொஞ்சம் பொறுமையாக இரு. ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம பொறுத்தவங்க ஒன்றும் நம்ம ஒன்றும் பொறுத்தவங்க பூமியை ஆளுவாங்கடி. ஒன்றும் கெட்டு போனது சரித்திரமே இல்லை. நீ வர குட்டையை குழப்பிடாத. உன் புருஷன்கிட்டேருந்து காசு கொடுத்துட்டான், அப்பயே வாங்கிவிட்டாரு, இப்போ வாங்கிவிட்டா இந்த பொம்பளை. இப்போ போய் என் காசை குடி காசை குடின்னு கேட்டால் என்ன பண்ணுவா? யார் சாட்சி என்ன ஏதுன்னுலாம் கேட்பா. இப்போ இவ என்னென்ன பேசணுமோ பேசிட்டு வீட்டுக்கு போய் தொலையட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்வதியை வச்சு நல்லா குத்து குத்துன்னு குத்தி என்ன உண்மை பொய்ன்றதெல்லாம் ஃபோனில் ரெக்கார்டு பண்ணிக்குவோம். ரெக்கார்டு பின்ன என்ன பண்ண சொல்கிற? இருந்தாலும் உன் புருஷங்காரன் இருக்காரே, என்னதான் எனக்கு வாயில் என்னதான் வருதுன்னு தெரியலடி சாயா. இப்படியெல்லாம் இருக்கலாமா இந்த ஊர் உலகத்தில், இந்த காலகட்டத்தில்? கொஞ்சமாவது புத்தி வேணாமா புத்தி? ஒரு ஆம்பளை புள்ள பெற்று வச்சுருக்குறோம். மாமியா வீட்டில் இத்தனை கோடிக்கு செஞ்சு செஞ்சு நமக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்களே நம்ம வீட்டில். நமக்கு என்னத்துக்கு போக போகிறோம் வெளியில்? இதெல்லாம் நமக்கு தேவையா? நம்ம அம்மா எப்படியாப்பட்ட கௌரவமான குடும்பத்தில் பிறந்து இருக்கிறாங்க. நமக்குன்னு தங்கச்சி இருக்குது, ஊர் சனங்க நமக்கு அங்காளி பங்காளி இருக்குது. யாருக்கிட்டையாவது தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை காரி துப்புவாங்களேன்னு உன் புருஷங்காரனுக்கு இல்லை லட்சணம். நீ என்னென்ன இவ்வளோ கேட்க போகிற? நீ உன் புருஷங்காரனை போய் மிரட்டு, இல்லைன்னா செவுனோன்னு வாயை முடிக்கிட்டு கம்முன்னு இருட்டி. இவ எம்மா திமிரு பிடிச்சி போய் இந்த பார்வதி மாடு இருக்கிறாளா, பார்வதி மாடு அவளுக்கு பிரச்சனைன்னு வரும்போது தாண்டி அவள் பேசுவா, இல்லைன்னா அவள் பேச மாட்டா பார்த்துக்க. இன்னொரு விஷயம், இவகிட்ட வந்து நம்ம எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணி இவளை வந்து நம்ம ஒரு எப்படி சொல்கிறது சாட்சிக்காரரா கொண்டு போய் நிற்கினாலும் இவ சொல்ல மாட்டா. அவள் புருஷன்காரனா ஆல்ரெடி ஜெயிலில் கிடக்குறானே. இவ போய் டயானாவுக்கும் டயானா புருஷனுக்கும் எதிர்ப்பாக சாட்சிலாம் இவ சொல்ல மாட்டா. இந்த எடுபட்டவ. இவள்கிட்ட இருந்து நம்ம நைஸாக பேசி ஃபோனில் ரெக்கார்டு பண்ணிக்கிட்டு போய் தான் காட்டணும் பாரு. சாட்சி கீச்சிலாம் அப்போ தேவையில்ல. இவளை வச்சு எப்படியாவது இவகிட்ட இருந்து பேசி ரெக்கார்டு பண்ணி உன் புருஷன்கிட்ட ஃபஸ்ட்டு போய் காட்டி உன் புருஷனை கிளி கிள்ளி கிழிச்சி அதுக்கப்புறம் இவளை மிரட்ட சொல்லி அதுக்கப்புறம் காசை எப்படி அவள் புருஷன்கிட்ட திருடி கொடுக்குறாளோ இல்லை அவள் காதலங்கிட்ட திருடி கொடுக்குறாளோ அது அவளோட பொழப்பு. சும்மா இப்போவே போய் குட்டையை குழப்ப பார்க்கறா பாரு எக்காய்வா.
எனக்கே அதிர்ச்சியா வருதுடி. இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்று ஒட்டு கட்டுக்கிட்டு இருந்தோம்னா இன்னும் இல்லாத கதையெல்லாம் வரும் போல இருக்க. இருங்கடி சத்த, எந்த கதையா இருந்தாலும் அவ போய் தொலையட்டும், அப்புறம் பேசிக்குவோம் இவள.
என் வீட்டு காசு 3 லட்சம் போச்சே. இவன் மூஞ்சி மகர கட்டியும் பாரு, கொட்டாங்குச்சி மாரி இருக்கு இவன் மூஞ்சி. இவன் மூஞ்சிக்கு போய் 3 லட்சம் கொடுத்துக்கிறானா அந்த எடுபட்ட பையன். எப்போ பாரு என்ன அழுவ வச்சுக்கிட்டே இருக்கிறானா. எப்படிப்பட்ட புருஷன் கூட வாழ்றதுக்கு பேசாம நான் என் அப்பா அத்தா வீட்டுக்கு போயிடலாட்டி. உங்களுக்கு உங்கள் கதை ஆகணும், எனக்கு எனக்கு இதை கேட்டதுலேருந்தே வயிற்றுச்சலாக இருக்குடி. ஒரு மாதம் சம்பள காசை பிடுங்கிட்டு போட்டாளா இவன். எல்லாத்துக்கும் காரணம் என் புருஷங்காரன். எட்டி எனக்கு வர்ற ஆத்தத்துக்கு இவ்வளோ உதச்சி மூஞ்செல்லாம் பேத்தெடுக்காம எனக்கு மனசே அடையலடி அடையலடி.
ஏட்டி நான் சொல்றதை கேளுடி சொல்லி, நீ எல்லாமும் நினைக்கிறதெல்லாம் கரெக்டு தான். இருந்தாலும் இப்போ என்ன பண்ணுற சொல்கிற? அப்போ பேசுனாங்க கொண்டாங்க என்னமோ காசு பணத்தை பறிச்சுக்கிட்டு போட்டா. இப்போ ஏண்டி நீ புருடின்னு சொல்லி போய் நீ கேட்டாலும் இந்த இவ எப்படி பார்வதி புருஷனை அடிச்சு உள்ள தள்ளி முட்டி முட்டி தட்டுறாங்களோ அந்த மாதிரி உன்னை தூக்கி கொண்டு போய் வச்சு உள்ளாடம் கட்டினா என்னடி பண்ணுவ? போனது போனது தான். இனிமேல் ரெக்கார்டு பண்ணாலும் சரி, ஆதாரம் எடுத்தாலும் சரி, ஒன்றுத்துக்கும் உதவாதடி. இவரை பைத்தியக்காரி மாதிரி செய்யா சொல்கிறானா. நீ அதுக்கு மேலே இவகிட்ட ரெக்கார்டு எடுத்து கொண்டு போய் காட்டினா ஓன் புருஷன் ஓன் கூட வாழ மாட்டான், நான் எங்கிட்டாவது போறேன்னு சொல்லிட்டு ஓடி போடுவான். இவகிட்ட காட்டினோம்னா இவ புருஷங்காரன் போலீஸாக இருக்கிறதால உன்னையும் உன் புருஷன் எடுத்து கொண்டு போய் முட்டி முட்டி தட்டி லாடம் கட்டுவான். இதெல்லாம் தேவையா நமக்கு? ஃபர்ஸ்ட் இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துருந்துட்டு அவள் போனதுக்கப்புறம் இந்த பார்வதி நாலு ஏற்றி நம்ம ஏற்றிட்டு வருவோம் முட்டி.
அப்போ என் கதை அவ்வளவுதானே? 3 லட்சம் போச்சே. இந்த 3 லட்சம் தான் துணி கடை போட்டு நல்லபடியாக பொழைச்சிருக்கலாம்ல நம்ம. ஏதோ ஒரு எழுப்பட்டு செருக்கிக்கிட்ட கொடுத்துருக்குறானா இந்த கேடு கட்ட பையன். இருக்கட்டும் இருக்கட்டும், போய் சோத்துல விஷத்தை கலந்து கொன்று போடுறாங்க கொன்று.